You can now make online payments to Sri Lanka Tea Board via GovPay.
வடக்கு மாகாணத்தில் இதுவரைக்கும் உங்களுக்கு ஐந்து சுகாதாரம் சம்பந்தமான குறைபாடுகளை சொல்லியிருக்கேன். நலிந்தையா பயப்பட வேண்டாம், சொன்னதை தான் சமரைஸ் பண்றேன். இந்த ஒரு வருஷம் அடிச்சதை தான் திருப்பி சமரைஸ் பண்றேன். நாவே பயப்பட வேண்டாம். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய ஊழல் உங்களுக்கு நேரடியாக கொண்டு தந்திருக்கிறேன், நீங்க ஒன்றுமே செய்யலை. அது பிறகு தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அக்கவுண்ட் திறக்கப்பட்டு அங்கே காசு சேர்க்கப்பட்டு அக்கவுண்ட் நம்பரோட கொண்டு தந்திருக்கிறேன், நீங்கள் ஒன்றும் செய்யலை. அதுக்கு பிறகு மறுபடியும் பொயின் பெட்ரோ வைத்தியசாலையில் நானூறு லட்சம் முன்னூற்றி எண்பத்தி எட்டு லட்சம் ரூபா காசு அதையும் கொண்டு வந்து நான் உங்களுக்கு அக்கௌண்டோட நான் ஆகவே பழைய கதைகளை எடுத்து பாருங்க, அது உண்டு. அதுக்கு பிறகு மறுபடியும் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை உங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்லை, நான் கதைக்க விரும்பவில்லை. உண்மையாவே சந்தோஷம், உங்களை மாதிரி ஒரு அமைச்சர் இருக்கிறதுக்கு உண்மையாவே நான் பெருமைப்படுறேன், நான் சந்தோஷப்படுறேன். நான் ஒரு நான் உங்களை ஒரு ஜனாதிபதி ஆக்கணும்னு ஆசைப்படுறேன். அது இந்த மனசு மனசுல இருக்கிற கனவு. நாங்கள் ஒர்க் பண்ணுவோம் அதுக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்லாட்டிலும் முப்பது இல்லாட்டிலும் முப்பத்தொன்பது முப்பத் வருஷம் இருக்கு. ஸோ நாங்கள் ஜனாதிபதி ஆக்கிறதுக்கு ஆசைப்படுறோம்னா உண்மையாவே நல்ல ஒரு மனிதன், சுகாதாரத்துறையில போய் பிரச்சனைகளை கதைக்கக்கூடிய ஒரு மனிதன். மற்றது அந்த எங்களுடைய வடக்கு மாநில நான் மற்ற எனக்கு என்ன சிரிப்பட்டால் இதுல இருக்கிற சகல எம்பி மேரும் வந்து தங்களோட ஹாஸ்பிட்டல்ல கதிரை இல்லை, கட்டில் இல்லை, அதுக்கு பிறகு டாக்டர்ஸ் இல்லை, அது இல்லையாடாப்பா ஸ்ரீலங்காவில் உண்டு. அதை போய் ஆய் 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 இல்லை என்று சொல்லி பிரியோசனம் இல்லை, அது இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும், இங்க ஒன்றுமே இல்லைன்னு தெரியும். இல்லைன்றத அரசாங்கத்தை அவங்க எடுத்திருக்கிறாங்கடா நாங்கள் எப்படியாவது சப்போர்ட் பண்ணத்தான் பார்க்கணும். சும்மா இருக்கிற சுகாதார அமைச்சருக்கு போய் இல்ல இல்ல இல்லைன்னு இப்படியே முழு பேரும் வாசிச்சா அந்த பக்கம் டாக்டர் மேட்டர் லிஸ்ட் ஒன்று போட்டிருக்கு, இருக்கு இருக்கு இருக்குன்னு வாசிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனா உண்மை என்னண்டா கஷ்டம், ஒரு கஷ்டப்பட்ட நிலையில தான் நீங்க சுகாதார அமைச்சர் எடுத்திருக்கிறீங்க. ஆகவே அந்த விதத்துல நான் உங்களுக்கு நூறு வீத சப்போர்ட் பண்ணுவேன், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஒரு ஸ்டாஃபை நாங்கள் கஷ்டப்படுத்தி ஒரு நாளுமே வேலை வேண்ட இயலாது. ஒரு ஸ்டாஃபை நாங்கள் அதை தான் ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டருக்குரிய அழகு. நான் எந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்தாலும் எனக்கு இருக்கிற ஸ்டாஃபை கஷ்டப்படுத்துறேன் இல்லை, அவங்கள நான் எப்பவுமே சந்தோஷப்படுத்தி தான் அவங்கள்ட்ட இருந்து ஒரு வேலை எடுக்க வலிக்கிறேன். நானாவே வடக்கு மாநிலத்தில் அந்த மாகாண சபையில் இருக்கிற வேலைகளையும் பாருங்க, அதை விட சுதேச மருத்துவ வைத்தியர்கள் ரெண்டாயிரம் இதெல்லாம் கதைச்சது, இவ்வளவு காலம் கதைச்சதை சமரைஸ் பண்றேன் உங்களுக்கு நான். சுதேச வைத்தியர்கள் ஆகவே கொஞ்சம் கருணை எடுங்கண்டா, நாங்களும் டாக்டர்ஸ் நீங்களும் டாக்டர்ஸ், இப்போ நாங்கள் வைத்தியர்கள் என்று சொல்லி திரியிறோம். ஆனா டாக்டரா பாஸ் அவுட் பண்ணி போட்ட சுதேச வைத்தியத்துறை அவங்க இப்ப டீச்சரா தெரியுறாங்க. அது எங்களுடைய ஃபெயிலியர், அது we have done it, எங்களுடைய முதல் இருந்த அரசாங்கங்களுடைய ஃபெயிலியர். ஸோ டைம் எடுங்கோ, அதுக்கு ஆறுதலா டைம் எடுத்து அதுக்கு ஒரு மாஸ்டர் பிளானை போட்டு please do it, we'll do the maximum support. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு மனமுள்ள மனிதன். ஆகவே சில விடயங்களை இப்போ நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண இயலாது, ஏனென்றால் நான் சாதாரணமான ஒரு வைத்தியர், மெடிக்கல் எம்எஸ்சியும் முடிக்கல, ஆனால் நீங்கள் ஒரு அமைச்சர். ஆகவே சில விடயங்களை லாங் டேர்மாக பிளான் பண்ணுங்க. உங்களுக்கு வடக்கு மாநிலத்தில் அல்லது எதிர்கட்சியில் இருந்த ஒன்று உங்களுடைய சுகாதார அமைச்சரில் என்ன உதவி வேணுமென்றாலும் செய்யலாம், எதிர்கட்சியில இருந்து என்ன உதவி வேணுமென்றாலும் செய்யலாம். ஒரு கனிவான வேண்டுகோள். என்ன தெரியும், உங்களுக்கு பயங்கர பிஸி இருக்கு, நீங்கள் இயலாது, I can understand. அதால உங்களுக்கு கீழே இருக்கிற ஆக்களை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியான ஆக்களை, ஒரு அக்கௌண்டபிலிட்டி உள்ள ஆக்களை வச்சிருக்கணும். அப்பதான் உங்கள் நீங்க விடுற நீங்க மறக்கிற பிள்ளைகளையும் அவர்களால் செய்யக்கூடிய இருக்கும். நான் அட்வைஸ் பண்ண விரும்பல, ஆனால் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு விரும்புகிறேன். ஆகவே அதையும் சொல்ல விரும்புகிறேன். வடக்கு மாநிலத்தில் இருக்கிற வைத்தியசாலை இந்த வைத்தியசாலை அண்ணையான இப்படியே கதை காசை தயவு செய்து ஒருக்கா வந்து வடக்கு மாநிலத்தில் உள்ள பேஸ் ஹாஸ்பிட்டலையும் தெற்குல இருக்கிற பேஸ் ஹாஸ்பிட்டலையும் கம்பேர் பண்ணி பாருங்க. நான் சொல்லையில அது பெட்டர் இது பெட்டர்னா, இப்போ களுத்துறை வைத்தியசாலையில் லிஃப்ட் இருக்கு, வடக்கு மாகாண வைத்தியர் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு லிஃப்ட் இருக்கா? ஒரு கம்பேர் பண்ணி தான் நான் சொல்றேன். இப்போ அதுக்காக நான் சொல்றேன், நீங்க வந்து வடக்குல வேலை செய்யுங்க வடக்குல வேலை செய்யுங்கன்னு. ஆனால் கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. ஏனென்றால் நீங்கள் எல்லா மனசு, இப்போ நான் வந்து தெற்குல சகல மக்களுடைய மனத்திலையும் வாழ்றேன். இன்றைக்கு நான் அந்த எலெக்ஷன் கேட்கிறேன்றாலும் தக்குன எலெக்ஷன் கேட்க முடியும் என்னால் சவுத்தில். ஆகவே உங்களுடைய ஒரு அன்பான வேண்டுகோள்.